உலக பிரசித்தி பெற்ற கல்கருட ஸ்தலமாகவும் 108 வைணவ ஸ்தலங்களில் 20வது தலமாக போற்றப்படும் கும்பகோணம் அருகே உள்ள நாச்சியார் கோவில் ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவிலில் மார்கழி மாத முக்கோடி தெப்ப திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. உற்சவர் ஸ்ரீனிவாச பெருமாள் வஞ்சிளவள்ளி தாயார் சிறப்பு மலர் அலங்காரத்தில் கொடிமரம் அருகே எழுந்துள்ள பட்டாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஜபிக்க, நாதஸ்வர மேளதாளங்கள் மங்கள வாத்தியங்கள் இசைக்க கொடிமரத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்து கருடாழ்வார் சின்னம் வரையப்பட்ட திருக்கொடியை பட்டாச்சாரியார்கள் கொடிமரத்தில் ஏற்றி வைக்கப்பட்டு கொடிமரத்திற்கும் உற்சவர் பெருமாள் மற்றும் தாயாருக்கும் நட்சத்திர ஆரத்தி செய்யப்பட்டது. இவ்விழாவில் கோவில் செயல் அலுவலர் பிரபாகரன், கோவில் பட்டாச்சாரியார்கள், கோவில் ஊழியர்கள் மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து தினமும் காலை மாலை என இரு வேளைகளும் சூரிய பிரபை, யாழி, கிளி, சேஷ, ஹனுமந்த, கமல, வெள்ளி யானை, குதிரை என பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலா நடைபெறுகிறது. விழாவில் முக்கிய நிகழ்வான கல்கருட சேவை 10ஆம் தேதி அதிகாலை வைகுண்ட ஏகாதசியொட்டி இதையொட்டி நேற்று மாலை 6:30 மணிக்கு மேல் 7 மணிக்குள் கருடாழ்வார் சன்னதியிலிருந்து கல்கருட பகவானை 4 பக்தர்கள் தூக்கி வர, பின்னர் 8 பேர், 16 பேர், 32 பேர், 64 பேர் என்று படிப்படியாக மொத்தம் 128 பேர் கல்கருட பகவானை தோளில் சுமந்து கொண்டு வாகன மண்டபத்தில் எழுந்தருள கல்கருட சேவை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கருடாழ்வாரை தரிசனம் செய்தனர். பின்னர் இரவு 9:30 மணிக்கு ஸ்ரீனிவாச பெருமாள் கல்கருட வாகனத்திலும் வஞ்சுளவள்ளி தாயார் வெள்ளி அன்னபட்சி வாகனத்திலும் ஓலை சப்பரத்தில் வீதி உலா எழுந்தருளினர். விழா ஏற்பாடுகளை கோவில் செயல் அலுவலர் பிரபாகரன், தக்கார் முருகன் மற்றும் உபயதாரர்கள், திருக்கோவில் பணியாளர்கள் செய்திருந்தனர்.